தேங்காய், பொட்டுக்கடலை, புளி, மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிருங்க. இதான் அந்த தேங்காய் சட்னி. நல்லா சாப்பிடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா போட்டு அரைச்சிக்கோங்க. மசாலாலாம் எல்லாம் இன்டர்நெட்டில் கிடைக்கும். அதை வாங்கி எல்லாத்த அரைச்சிக்கோங்க. மசாலா அப்புறம் கேரட்டு, வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு, எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து சாதத்தை போட்டு கிளறி நல்லா விட்டுருங்க. அதான் வந்து கேரட்டு சாதம். இதான் பஜ்ஜி சுடுது. இதான் பஜ்ஜி மாவு. அப்படியே வாழைக்காவை போட்டு அப்படியே பஜ்ஜியாக சுட்டுடலாம். அப்படியே பஜ்ஜியும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்ருங்க. 10 பஜ்ஜி, சின்ன பஜ்ஜியை அப்படியே சாப்பிட்றலாம். நல்லா சுவையாக இருக்கும்.
மாதங்கி காயத்ரி. ஓம் மாதங்கியை ச வித்மகே உச்சிஷ்ட சாண்டா தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். ஷியாமளா காயத்ரி. ஓம் ஐம் சுகப்பிரியாயை வித்மகே க்ளீம் காமேஸ்வரி தீமகி தன்ன ஷியாமளா பிரசோதயாத். சப்த மாத்ருகா காயத்ரி. ஓம் ஹம்சத்வஜாயை வித்மகே கூர்ச்சஹஸ்தாயை தீமகி தன்னோ பிராமி பிரசோதயாத். கௌமாரி காயத்ரி. ஓம் சித்வஜாயை வித்மகே வஜ்ரசக்தி ஹஸ்தாயை தீமகி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். வைஷ்ணவி காயத்ரி. ஓம் தார்ஷயத்வஜாயை வித்மகே சக்கரஹஸ்தாயை தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். பூரம் காயத்ரி. அரியம்னாய வித்மகே வசுதேகாய தீமகி தன்னோ பூர்வபால்குனி பிரசோதயாத்.